ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabariandfamily நீங்களும் ஒருத்தராகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பூரிக்கு channa masala பண்ணியிருக்கோம். நம்ம இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணியிருக்கோம். அது ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன பொருள் ஆட் பண்ணிருக்கோம்னு தெரியும். இப்போது ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு குக்கர் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா 3 ஏலக்காய், 5 கிராம்பு, 2 துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஏலக்காய் நல்லா வெடிக்கிற அளவுக்கு ஃப்ரை ஆகணும். சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. அதோட வாசனை சூப்பராக வருது. இந்த நேரத்தில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன், பெருஞ்சீரகம். இது ஃப்ரை ஆகிட்டு இருக்க டைமில் ஒரு 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அரைச்சி சேர்க்காதீங்க, குட்டி குட்டியாக கட் பண்ணி சேருங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம காயை வந்து எந்தெந்த மாதிரி கட் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி டேஸ்ட்டு மாறும் நம்மளோட குழம்புக்கு. அரைச்சி சேர்த்திங்கன்னா ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம கட் பண்ணி சேர்த்துருக்கோம். பாருங்கள், ஒரு 50% நல்லா வந்து வதங்கிருச்சு. இந்த டைமில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி நான் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கும்போது அதோட அந்த குழம்போட டேஸ்ட்டும் வாசனை எல்லாம் அந்த அரோமாவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வதங்கியாச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நான் வந்து 2 தக்காளி பழம், நல்லா பழுத்த தக்காளி பழத்தை நல்லா வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். தக்காளி பழத்தை அரைச்சி சேர்க்கணும், வெங்காயத்தை கட் பண்ணி சேர்க்கணும். இப்போது இந்த வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா தக்காளியும் பிரட்டி விட்டாச்சு. இப்போ இந்த தக்காளிக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து ஒரு 2 நல்லா கொதி வரட்டும். கொதி வந்து ஒரு கிரேவி இப்போவே செமி கிரேவி, நான் தண்ணி எதுவுமே நான் சேர்க்கலை. இதில் தக்காளியோட தண்ணி மட்டும்தான் அதில் இருக்குது. இது கொஞ்சம் நல்லா கொதிச்சு நம்ம கொஞ்சமாக வந்து அதோட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகி இன்னும் ரெட்டிஷ் கலரில் வரும் பாருங்க. அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கணும். அந்த கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகி கிடைக்குது பார்த்தீங்களா? இந்த டைம்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். அதுலேயும் கம்மியாகவே மஞ்சள் தூள் சேர்த்தா போதும். மஞ்சள் தூள் வந்து டாமினேட் பண்ணக்கூடாது இதில். இப்போ இது எல்லாத்தையுமே வதக்கிட்டு இதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி பார்த்தீங்களா, நல்லா தண்ணி எல்லாமே சுண்டிடுச்சு. இந்த நேரத்தில் நான் வந்து ஒரு 3 பச்சை மிளகாவை லைட்டாக கீறி சேர்த்துக்கிறேன்.
பார்த்தீங்களா, ஒரு நல்ல ஒரு தொக்கு மாதிரி வந்துருச்சு. இந்த நேரத்தில் நான் வந்து ஓவர் நைட் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன் வெள்ளை சுண்டல். வெள்ளை சுண்டலில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும் இது. பார்த்தீங்களா, தோல் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது கையில் வந்துடும். அந்த அளவுக்கு நமக்கு ஊறி இருக்கணும். ஒரு உலக்களவுக்கு நான் நம்ம வீடியோவில் நிறைய ஒரு உலக்கு காமிச்சிப்பேன், அந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதுக்கான மெஷர்மெண்ட் நான் எல்லாமே சொல்லியிருக்கேன். அந்த ஊற வச்ச தண்ணியோட சேர்த்துக்கிறேன். நான் நல்லா வந்து அலசிட்டு தான் ஊற வச்சுருந்தேன். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம், அதை அப்படியே சேர்த்துக்கிட்டேன். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே நான் சேர்க்க போகிறது இல்லை இன்னைக்கு. இந்த சுண்டல் ஊற வச்ச தண்ணியை மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஏற்கனவே உப்பு போட்டுட்டோம். இன்னும் சுண்டலு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கும், அதனால நான் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வந்து கிண்டி விட்டுட்டு ஒரு 2 கொதி நல்லா வரட்டும். வந்ததுக்கு அப்புறமா நம்ம மூடி போட்டுக்கலாம். நீங்கள் ஓவர் நைட் ஊற வைக்கல அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து 8 மணிலேருந்து 10 மணி நேரம் வரைக்கும் கண்டிப்பாக ஊறி இருக்கணும். இப்போ பாருங்கள், லைட்டாக வந்து கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நான் மூடி போட்டுக்கிறேன். மூடி போட்டு விசில் போட்டுட்டு 5 விசில் வச்சிங்க, ஹை ஃப்ளேமில் வச்சு 5 விசில் வச்சிங்கன்னா நல்லா கடலை வந்து நல்லா வந்து ஸ்மூத்தாக வந்து நல்லா வெந்துடும் நமக்கு. அந்த அளவுக்கு வேகட்டும். இப்போ 5 விசில் வந்து நான் அந்த கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா வந்து ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இது நமக்கு நல்லா ஆறி வரும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம் இதில். இதுவே கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ பாருங்கள், கடலை எல்லாமே நல்லா வெந்திருக்கு. உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம ஒரு பொருள் வந்து ஸ்பெஷலாக இதில் ஆட் பண்ண போகிறோம். அது என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை நீங்கள் ஆட் பண்ணுறது, வெள்ளம் ஒயிட் சுகர் ஆட் பண்ணாதீங்க. நாட்டு சர்க்கரை 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணுங்க. கடைசியாக நான் சொன்ன மெஷர்மெண்ட்டுக்கு 1/2 டீஸ்பூன். நீங்கள் இதை விட கூட பண்ணிங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். லைட்டாக ஒரு மைல்டான ஒரு ஸ்வீட் தூக்கி கொடுக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டீங்க ஒன்ஸ் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறமா கண்டிப்பாக இந்த மாதிரி தான் கண்டிப்பாக செய்வீங்க channa masala. இது வந்து பூரிக்கு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட 4 பூரி சாப்பிட்டீங்க அப்படின்னா 8 பூரி அசால்ட்டாக சாப்பிடுவீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.